Hi நண்பா, welcome to guessing Tamilan. December மாதத்துக்கான ஃபாலோ நம்பரை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நவம்பர் மந்த்துக்கான ஃபாலோ நம்பரில் நம்ம கொடுத்த நம்பர்ஸும் எப்படி ரிசல்ட்டில் வந்து மேட்சாக வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துட்டு இந்த மந்த்துக்கான ஃபாலோ நம்பர் கெஸ்ஸிங்கை நம்ம பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக தான் கொடுத்துட்டுருக்குறோம். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நம்ம எந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுக்குறோங்கிறது உங்களுக்கு புரியாமல் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நவம்பர் மந்தில் நம்ம ஃபாலோ நம்பர் கொடுத்துருந்தோம். வீடியோஸ் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தேன். அதனுடைய பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். அவ்வளோக்காக இன்ட்ரெஸ்ட் எடுத்து யாரும் பார்க்கல, மிஸ் பண்ணிட்டீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா போன மந்தில் வந்து அடித்த நம்பர்ஸோட 30 நாள் வந்த ரிசல்ட்டுக்கான நம்பரை நான் அனலைஸ் பண்ணி எடுத்து வச்சதில் தான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். பாருங்கள் எப்படி அந்த மாதிரி நம்பர்ஸ் வந்திருக்குங்கிறத பார்த்தீங்கனாலே தெரியும். நம்ம ஆல் போர்டில் 7305ங்கிற மாதிரி நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு 30 நாளில் 8 நாள் வரைக்கும் 5ங்கிறது போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து சைபருங்கிறது 30 நாளில் 11 நாள் வரைக்கும் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 3ங்கிறது 30 நாளில் 11 நாள் வரைக்கும் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 7ங்கிறது 30 நாளில் 9 நாள் வரைக்கும் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு ஏபிஏசிபிசியில் 73 37 05 50ங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். இந்த 73ங்கிறது ஒரு தடவையும், 37ங்கிறது ஒரு தடவையும், 50ங்கிறது 2 தடவை போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்கு. லாஸ்ட்டாக ஏபிசி பாக்ஸ் கொடுத்துருந்தோம். அதில் 730ங்கிறது ஒரு ஃபுல் வின்னிங்காகவும், 305ங்கிறது ஒரு ஃபுல் வின்னிங்காகவும் கிடச்சிருந்துச்சி. 705 357 மட்டும் மிஸ் ஆயிருந்துச்சு. ஃபாலோ பண்ணி வின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. இந்த மாதத்துக்கான ஃபாலோ நம்பர் எப்படி வருங்கிறத பார்த்துருவோம். இந்த மந்தில் நமக்கு அதிகமாக ரிப்பீட்டடாக வர்ற நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 8 3 0 6ங்கிற மாதிரி இந்த 4 நம்பர் ரிப்பீட்டடாக அடிக்கிறதுக்கு அதிகப்படியாக சான்ஸ் இருக்குது நண்பா. அதனால் எடுத்திருக்கேன். இந்த நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதும் ஃபாலோ பண்ணாததும் உங்கள் விருப்பம் மட்டும்தான். லாஸ்ட் ஒரு 4 மந்த்தாக வந்து நம்ம ஃபாலோ நம்பர் கெஸ்ஸிங்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறதுனால இந்த வீடியோ நான் எடுத்து போடுறேன். இதை கன்ஃபார்மாக வரும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்காதீங்க. இதுக்கு முன்னாடி வந்த ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு எடுத்து நான் ஒரு சின்ன வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் விருப்பம்தானே ஒழிய இதை வந்து நீங்கள் கன்ஃபார்மாக பண்ணணும் அப்படிங்கிற எந்த நிர்பந்தமும் இல்லை.
இப்போ இந்த 8306இல் ஏபிஏசிபிசி எந்த மாதிரி வரும்னு பார்த்தீங்கன்னா 83 38 06 60ங்கிற மாதிரி ஒரு 4 நம்பர் நம்ம எடுத்திருக்கோம். லாஸ்ட் ரிசல்ட்லேயே பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், லாஸ்ட் மந்த் ரிசல்ட்டில் இந்த 73 அப்படிங்கிறதும் 37ங்கிற கொடுத்துருப்போம். 70 75 அந்த மாதிரி நம்பர் கொடுக்கல. ஆனால் நிறைய ரிசல்ட் வந்து அந்த மாதிரி வந்திருக்கும், பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். நீங்களும் ஒரு முறை சார்ட் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பரும் அதில் சார்ட்டில் வந்த ரிசல்ட்டும் ஒன்றா இருக்குங்கிறதுக்கான ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்து ஏபிசி பாக்ஸ் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 830, 836, 306, 608 அப்படிங்கிற ஒரு 4 நம்பர் மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். நீங்கள் வேறு மாதிரி மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதிகமாக நான் நம்பர் கொடுக்கல, ஒரு 4 நம்பர் மட்டும் கொடுத்துருக்கேன். ஃபைனலாக டிஜிட்டை ஃபாலோ நம்பராக நம்ம கொடுக்கல. 3 நம்பர், அதாவது ஆல் போர்டு ஏபிஏசிபிசி ஏபிசி மட்டும்தான் கொடுத்துருந்தேன். 4Dயில் guessing நமக்கு மேக்ஸிமம் அதிகமாக போர்டில் உட்காராதனால 4D கொடுக்கல. ஃபாலோ நம்பரில் வேணால் எடுத்துக்குங்க. 83 06 54 55 இந்த ஒரு 2 நம்பர் மட்டும் ஸ்ட்ரைட்டாக யூஸ் பண்ணாலும் சரி, பாக்ஸ் ப்ளே பண்ணாலும் அது உங்கள் விருப்பம்தான். ஓகே நண்பா, இவ்வளோ தான் நம்மளுடைய வீடியோ. இது வரைக்கும் வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், அது நெக்ஸ்ட் வீடியோ போடல எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இதில் கொடுக்குற வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. Thanks to all. நன்றி, வணக்கம்.